ஃப்ரெண்ட்ஸ், பல காலமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க நிறைய பாடல்களில் பொருள் அர்த்தம் வந்து இப்போ புதுசாலாம் நமக்கு தோண ஆரம்பிக்குது. அது அனுபவம் தான் காரணம்னு நினைக்கிறேன். இந்த பாடல் கூட அவ்வை பாட்டியுடைய பாடல் உங்களுக்கு நிறைய நாள் கேட்டிருப்போம், நானும் கேட்டிருக்கேன். இப்போ படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இது பாடலாக கற்பிக்கிறாங்க. அதில் தான் ஒன்று, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த அர்த்தம் வந்து நிறைய உயிர் பிறப்பு பிறவிகள் இருந்தால் கூட நாமளும் ஒரு உயிர் தான், அதில் மனித பிறவியாக பிறந்தது அரிது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து அப்படி மனித பிறவியாக பிறக்கிற அரிதான இந்த பிறவியில் அங்க அவயங்கள் ஊனம் இல்லாமல் பிறக்கிறது மிக அரிது, அதை விட அரிது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்படி ஊனம் இல்லாமல் மனித பிறவி, அழகான ஒரு பிறவி பிறந்துட்டான், அதோடு முடிஞ்சு போச்சா? இல்லை. ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஞானம் கல்வி, கல்வின்றது நம்ம படிக்க ஆசைப்பட்டிருக்கலாம், படிக்க முடியாமல் போயிடும், கிடைக்காது நமக்கு. அது நமக்கு ஆசை இருக்கும், நமக்கு ஓரளவுக்கு அறிவு இருக்கும் படிக்கணும்னு, இல்லையா? சில பேரை படிக்க வச்சாலும் அது கிரகிக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஞானம், ஞானம்ன்றது படித்து தான் வருமா? இல்லை, அது படிக்காதவங்கக்கிட்டேயும் இருக்கும். அது தொழில் ஞானம் இருக்கும், ஒரு உலக ஞானம் இருக்கும், ஒரு சமூக ஞானம் இருக்கும். அப்படிப்பட்ட ஞானம் நயத்தல் அரிது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. சரி, ஞானமும் கல்வியும் இப்படி ஒரு மனிதனுக்கு அதுவும் கிடைச்சிடுச்சு. கிடைச்சிடுச்சுன்னா அதோட முடிஞ்சிடுச்சா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பாங்க பாருங்கள், தானமும் தவமும் தான் செய்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொன்னவங்க கடைசியாக இதை வந்து வச்சாங்க பாருங்கள். அதில் சொல்லலையே, சொல் செல்விங்க அவங்க. நயத்தல் அரிது, அது பிறவி அரிது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தானமும் தவமும் தான் செய்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செய்யறது அரிது, அது செய்யலாம், ஆனால் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது அரிதான மக்கள் தான் செய்வாங்க அப்படின்னு அவங்க முடிச்சிருப்பாங்க. தானம், தானம்ன்றது நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரங்களாம், மலை அளவு செல்வம் வச்சுருக்கிறவங்களாம் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணமே வராது. அவங்க வந்து இன்னும் எத்தனை ஜெ ஜென்மத்துக்கு என்ன எத்தனை ப பேர பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டு வர பிறக்கவே பிறக்காத குழந்தைங்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு அதை ஏழை ஏழை பழையங்களை வயிற்றுல அடித்து கூட சேர்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. படிப்பறிவு வச்சுக்கிட்டு சில ஞானத்தை அதுக்கு பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த தானம் செய்கிற எண்ணம் இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க கையில் கிடைக்கிற அவங்களுடைய உழைப்பில் வந்ததை கூட சிலதை தானமாக கொடுப்பாங்க. அதை வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணிவிட்டு வாழறவங்கள நம்ம பார்ப்போம். அதனால தான் இவங்கெல்லாம் கிடைச்சா கூட இந்த தானம் செய்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றது அரிது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, தானம் செய்கிறாங்க, அது என்ன பக்கத்தில் தவம்? தானமும் தவமும். ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்களும் அப்படி தான் நினச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். தவம்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன நினச்சேன்னா, அப்படியே ஒரு காடு மலை இங்கே போயிட்டு ஏறி உக்காந்துக்கிட்டு ஒரு ஒரு மனிதர் உக்காந்துக்கிட்டு இறைவனுடைய பெயரை சொல்லிக்கிட்டு வெயில் மழை எதையுமே பார்க்காம அப்படியே அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் வெறும் காற்றை மட்டும் சுவாசம் பண்ணிக்கிட்டு அப்படியே இறைவனுடைய பெயரை சொல்லிக்கிட்டே அவர் என்ன வரம் கேட்க போகிறாரோ அதையே மனசில் நினச்சிக்கிட்டு பேர் சொல்லிக்கிட்டே இருப்பார். கண்ணை கூட திறக்காம. அவர் மேலே மண் வந்து புத்தெல்லாம் கட்டி பாம்பெலாம் கூட வரும். நிறைய இயற்கை உபாதைகள் ஏகப்பட்டதெல்லாம் நடக்கும், உபத்திரவங்கள்லாம் தொந்தரவுகள்லாம். அவர் அப்படியே நின்று அந்த தவம் பண்ணுவார். ஆனால் நான் அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், தவம்ன்றது அப்படி தான்னு. அது கூட இருக்கலாம், ஆனால் அதை அதை மீறினது தான் அவை பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. தவம் பண்ணுங்க, எல்லோரும் போய் காட்டில் போய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் காட்டுக்கு போய் மலையில் ஏறி தவம் பண்ண சொல்லலை. அவங்க அவங்க சொன்ன தவம் வந்து எந்த உயிர்களுக்கும் நீங்கள் தீங்கு விளைவிக்காதீங்க, அது ஒரு தவம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வள்ளலார் செய்திருக்காரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதுக்கு நீர் இல்லாமல் அது வாடி இருக்கிறத பார்த்தாலும் அவர் மனசு வருத்தப்பட்டிருக்கிறாரு. அந்த பயிர் வாடி இருக்குது, அது பசியோடு இருக்குது அப்படின்னு. அதே போல் மக்களுடைய பசியை பார்த்தும் அவர் வருத்தப்பட்டிருக்கிறார். அதனால தான் பசிப்பிணி போக்குறதுக்காக அவர் வந்து எப்பயுமே அந்த சமையல் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், அணையா விளக்கு மாதிரி அணையாத அடுப்பை அவர் எரிய வச்சிருந்தார். அப்போல்லாம் பசிப்பிணி ரொம்ப அதிகம். இப்போ கூட நம்ம வீட்டில் சாப்பாடு ஆக்கி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு தொந்தரவு வந்துடுது இல்லையா, வயிறு. அப்படி தான் பசிப்பிணி அப்போ கிடைக்கவே கிடைக்காது. அவங்களெல்லாம் பார்த்து அவர் அவர் வருத்தப்பட்டார். அதுக்கான என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ செய்து அவங்களுக்கு உணவு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணார். அது ஒரு தவம். அவர் வந்து ஜடாமுடியோட அவர் ஒரே ஒரு கொள்கைக்காக போய் மலை உச்சியில் உக்காந்தில்ல, அவர் மக்களோடு இருந்து அப்படி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்தார். அது ஒரு தவம். நாம் வந்து வள்ளலார் மாதிரி தான் ஆகணுமா, மகாமுனிகளாக தான் ஆகணுமா? அது கிடையாது. நம்ம இல்லறத்தில் இருந்துக்கினே தவ வாழ்க்கையை வாழலாம் அப்படின்றதும் அந்த வரிகளில் இருக்குது. இல்லறத்தில் எப்படி நம்ம வேலையை நாம் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களை சரியாக வளர்க்கணும், நம்ம குடும்பத்தை சரியாக நடத்தணும், இல்லற தர்மத்தை நம்ம சரியாக பின்பற்றணும். இது ஒரு தவம். தர்ம நெறிகளோட வாழறது ஒரு தவம். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒழுக்க முறைகள் கூட ஒரு தவம்.
அவர் தவ வாழ்க்கை வாழ்ந்தாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எவ்வளோ வற்புறுத்தினாலும் அவங்க வந்து சிலதெல்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த அவங்களுடைய தவ வாழ்க்கையிலேருந்து அவங்க மீறவே மாட்டாங்க. எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. எத்தனை பேர் செஞ்சாலும் அதை பார்த்து அவங்க அதே மாதிரி செய்யவும் மாட்டாங்க. அவங்களுடைய தவ வாழ்க்கை அவங்க சரியாக இருக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். அது ஒரு தவ வாழ்க்கை. அதுதான் தவம். நிறைய பேர் மது அருந்துவாங்க, புகைப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை பார்த்திங்கன்னா அவரு அவருக்கு கிடைக்காத பொருள்களா அவர் சொல் அவர் ரகசியமாக சாப்பிட முடியாதான், அவரை யார் தட்டி கேட்க போகிறாங்க? ஆனால் அவர் இருந்த இடங்கள்ல அந்த பழக்கங்கள்லாம் அது வந்து அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் கண்டுக்க தேவையில்லைங்க, அப்படி தாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடங்கள்லேயே அவர் அதை சாப்பிட மாட்டார், மது அருந்த மாட்டார், புகைக்க மாட்டார். அதை சாப்பிடாம அவர் வந்து அந்த தவ வாழ்க்கையை வாழ்ந்தார். அதை வந்து மற்றவங்களுக்கும் மக்களுக்கும் சொன்னார், நண்பர்களுக்கும் சொல்வார். இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க, இதை புகைக்காதீங்க, இதை செய்யாதீங்க, மது அருந்தாதீங்க, இது நாட்டு மக்களுக்கு வீட்டுக்கும் ரொம்ப கெடுதல், நல்லா இருக்க மாட்டோம், நம்ம நல்லா வாழ மாட்டோம், நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலம் போயிடும் அப்படின்னு சொல்கிற அவர் அந்த கருத்தில் சொல்ல மட்டும் செய்யலை, அதை அவர் வாழ்ந்தும் காட்டினார். அது ஒரு தவம். இப்படி நம்மளுக்கும் எல்லா மனிதருக்குமே ஒரு தொழில் செய்கிறோம், அதில் ஒரு தர்மத்தோட வாழறது ஒரு தவம். நான் இப்படி தாங்க வேலை செய்வேன், நான் இப்படி தாங்க வியாபாரம் பண்ணுவேன், இது ஒரு தவம். இதெல்லாமே தவம்தான். அது ஒரு வார்த்தை தான், அதில் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் நம்மளுக்கு நமக்கு வேண்டிய தவ வாழ்க்கையை நாம் என்னென்னலாம் பின்பற்ற முடியுமோ அதெல்லாம் பின்பற்றலாம். தவ தவ வாழ்க்கையை வாழறோம். இதையெல்லாம் செஞ்சிட்டா வானவர் உலகம் வழி பிறக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தேவனாகிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்கள்னா என்ன? கடவுள்கிட்டே இருக்கிறவங்க தேவர்களாக ஆகிடுவோமா நம்ம, வானவர் உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளும் ஒரு தேவர்கள் தான். தவ வாழ்க்கை வாழ்ந்தால் நமக்கு கிடைக்கிறது அந்த வாழ்க்கை அப்படின்னு சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. தானமும் தவமும் மற்றதெல்லாம் கிடைக்கும், கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு வந்தவங்க அரிதுன்னு, இதை ரெண்டை மட்டும் தான் செய்தல் அரிது, நீங்கள் செய்யலாம், ஆனால் அதை செய்யாமல் இருக்காதீங்க, செய்யக்கூடியது தான் அப்படின்னு மிக எளிமையாகவும் நமக்கு அதை புரிய வச்சுருப்பாங்க. அதை செய்கிறவங்க அரிதாக தான் இருக்கிறாங்கன்றதும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கருத்தை, நல்ல கருத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.